வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு இன்னொரு முக்கியமான வீடியோ. இது என்னென்றால், இன்றைக்கு 2ஆம் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை அன்றாவர வழக்குண்ட அன்றைக்கு அரெஸ்ட் பண்ணி போட்டு ரிலீஸ் பண்ணின பிறகு இன்றைய தினம் திருப்பி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. வழக்குக்கு வந்து சிங்கள சட்டத்தரணிகள் 2 பேர் ஆஜராகினவை. அதோட எங்களோட கௌசல்யா நரேந்திரன் அவர்களும் வழக்கு வந்திருந்தவா. அதன் பிறகு இன்றைய வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது நான் யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்புல இருந்து அன்றாவரத்துக்கு வந்து இப்போ நிற்கிறேன். அப்போ இன்றைய வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அப்போ அதை வந்து அந்த வழக்கு 5ஆம் மாதம் 28ஆம் தேதிக்கு மீண்டும் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இன்னும் பி ரிப்போர்ட் என்று சொல்லப்படுகின்ற ரிப்போர்ட்டை இன்னும் சமர்ப்பிக்கவில்லை. அதாவது விசாரணைகள் முடிந்து விசாரணைகள் அதன் பிறகு அந்த குற்றப்பத்திரிகை இன்னும் தாக்கல் செய்யவில்லை. அந்த குற்றப்பத்திரிகை அவர்கள் தாக்கல் செய்யும் பட்சத்தில் 5ஆம் மாதம் 28ஆம் தேதிக்கு அந்த வழக்கு தள்ளி போயிருக்கிறது. அதுதான் உண்மை. ஆனால் அதற்காக நாங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அங்கேயும் இங்கேயும் இழுத்து அடிக்கின்ற ஒரு செயற்பாடு தான் இலங்கையில் நடக்கிறது. அது சம்பந்தமாக நான் நினைக்கிறேன் வருகின்ற பாராளுமன்ற அமர்விலே விடிய காலமே, அதாவது 5ஆம் மாதம் 5ஆம் தேதி 2ஆம் மாதம் விடிய காலம் 9 மணிக்கு எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் தொடர்பான விவாதம் ஒன்று நடக்கும். அதில் என்னுடைய பிரச்சனைகளை கதைப்பேன். அது தவிரவும் அந்த வழக்கு சம்பந்தமாக நாங்கள் போயிருந்த போது முக்கியமான இன்னொரு விடயம் ஒன்று சொல்லணும். கௌசல்யா அவர்கள் சட்டத்திறனிகளுடைய குழாமிலே உட்கார்ந்திருந்தார். நான் வந்து மக்களுடைய பக்கத்தில் உட்கார்ந்திருந்தேன். அப்போது அப்போ வெளியால் வரைக்குள்ள கணக்க லோயஸ் வந்து எங்களுடன் கதைத்தார்கள். அன்றாரத்தில் இருக்கிற கணக்க லோயஸ் வந்து என்னோட கதைத்த, எல்லாருமே சிங்கள லோயஸ் வந்து கதைத்தார்கள், சிங்கள மக்கள் வந்து கதைத்தார்கள். அதில் அவர்கள் சொல்லிக்கொண்ட விடயம் என்னென்றால், டாக்டர் உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஏனென்றால் நீங்கள் சரியான ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறீங்க, நல்ல விஷயம் வந்து. அது தவிரவும் 100ல் 90 வீதமான லோயர்ஸ் உங்களோட விருப்பம் நல்ல மரியாதை வைத்திருக்கிறார் என்று கௌசல்யாவிடம் சொல்லப்பட்டதாக எனக்கு சொல்லப்பட்டது. ஏன் நான் அந்த இதை உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், முதல்ல தொடக்கத்தில் சிங்களத்தின் கோடாளி காம்பண்டு கூவினாக்களும் இருக்கணும், தமிழ் தேசியத்தை குலைக்க வந்துட்டான்னு கூவிக்கணும் வந்திருக்கணும். ஆனால் பொதுவாக சிங்கள மக்கள் வந்து அதை விளங்கி கொள்கிற அளவில் இருக்கணும். நான் யாருடைய பக்கமும் இல்லை, சிங்களமும் இல்லை, தமிழ் இல்லை. நான் என்னுடைய மனதில் பட்டதை சொல்வேன், சரியோ பிள்ளையோ. மக்கள் சிலதுகள் என்னுடைய மனதில் பிள்ளைன்னு தெரிஞ்சாலும் மக்களுடைய கருத்து மாறாக இருந்தால், உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், அந்த விஹார அடிக்கிற சம்பந்தமாக கௌசல்யாண்ட கருத்து வந்து வித்தியாசமாக இருக்கல. நான் அதை சொன்னேன், நான் அதை தெளிவாக சொன்னான். கௌசல்யாவோட கருத்து இப்படி சட்ட சட்டவாளராகவும் அது தவிர ஒரு சாதாரண தமிழ் பிரஜையாகவும் ஒரு இந்துவாகவும் ஒரு சைவராகவும் அவளுடைய கோரிக்கை நியாயமானதாக இருந்தது. இடிக்கணும், அது பிள்ளையாக கட்டி போட்டணும், இடிக்கணும் என்ற கோரிக்கை நியாயமாக இருந்தது. நான் அதை பற்றி ஒரு கருத்துமே தெரிவிக்கவில்லை, நல்ல விஷயம்னு சொல்லி சொன்னான். பட் இதுதான் ரியாலிட்டி. இடித்தால் யாழ்ப்பாணத்திலே கோயிலை இடித்ததாக திருப்பி மறுபடியும் ஒரு இனக்கலவரம் மத கலவரங்கள் உண்டாகி ஏற்கனவே 30-40 வருடங்களாக போராட பாதிக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் சமூகம் மேலதிகமாகவும் பாதிக்கப்படும் என்றுதான் என்னுடைய கருத்தாக இருக்க ஒழிய இடிக்கணுமன்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை எனக்கு. அதாவது வந்து பிழையாக ஒரு கட்டிடத்தை கட்டினா அதை முதலாவது இடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஆனால் அதுக்கு சட்டங்கள் இருக்குது. இப்போ சாதாரணமாக பிழையாக கட்டிடம்ன்றதுக்கான இடிக்கல, அது சட்டங்கள் இருக்குது. அந்த சட்ட நடவடிக்கைகளை ஏன் சைக்கிள் கட்சி செய்யலை விலகலும் இருந்தது. இப்போ நான் வந்த பிறகு ஏதாவது ஒரு விகாரைகள் கட்டப்பட ஆரம்பிச்சிருந்தால் எனக்கு நீங்கள் சொன்னால் நான் அதுக்குரிய நடவடிக்கையை பாராளுமன்றத்தை கதைச்சு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஆனால் நான் இருக்கிற காலத்தில், நான் வந்து அரசியல்வாதியாக இல்லாமல் சாதாரணமாக டாக்டராக இருக்கிற காலத்தில் நான் உதவி கட்டப்பட்டது. நான் அரசியல்வாதியாக இருக்கிற காலத்தில் ஏதாவது கட்டப்பட்டிருந்தா, கட்டப்பட இருந்தால் தயவு செய்து சொல்லுங்க, நான் சம்மந்தமாக கதைச்சு என்னுடைய முழுமையான ஆதரவை உங்களுக்கு தாரேன். அது தவிர குருந்தூர் மலையை பற்றி ஒரு சில பேர் கேட்டிருந்தவன். ஓம், குருந்தூர் மலை ஆதிசிவனார் என்ற ஆலயம் வந்து அங்கே இருந்தது. அதனுடைய தொல்லியல் ஆய்வுகள் வந்து தேடி பார்த்துருக்காரு. அதில் தொல்லியல் தேடி பாய்க்குள்ள எங்களுடைய தொல்லியல் அடையாளங்கள் தான் அங்கே இருந்தது. ஏனென்றால் நாங்கள் காலங்காலமாக பண்டார வன்னியன் காலத்திலிருந்து, காக்க வன்னியன் காலத்திலிருந்து, எங்களுடைய வன்னி ராசதானியின் காலத்திலிருந்து எங்களுடைய வரலாறு இருக்காங்க. ஆனால் அதை வரலாற்றை அவர்கள் தொல்லியல் என்ற பேரில் மறப்பினமாக இருந்தால் அது சம்பந்தமாக கலைக்கிறது ரெடியாக இருக்கேன். நான் அதுக்காக போய் ஏற்கனவே தரப்பால கட்டி போட்டு போலீஸ்காரன் வேற அடு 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 நான் அவன் அடிக்கிற மாதிரி நான் அடிவேன்ற மாதிரி கத்துற மாதிரி மேடன்னு சொல்லி வீடியோ எடுக்கிறதுக்கு சைக்கிள் கட்சி அளவுக்கு நான் கேவலமான அல்ல. இரண்டாவது குளத்தை வச்சு கொண்டு ஒரு கொஞ்சம் பேர் செய்யணும், பாறைகளை வச்சு கொண்டு கொஞ்சம் பேர் அரசியல் செய்யணும், ஒரு கொஞ்சம் பேர் வந்து தமிழரசு கட்சிகளை வழக்குகள் போட்டு அரசியல் செய்யணும். அப்படி இல்லாமல் நான் மக்களுடைய அரசியலை காய்ச்சி கொண்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கே தெரியும், நீங்கள் அந்த எங்களுடைய என்பிபி அரசாங்கத்தில் 3 எம்பி மாதிரி இருக்கணும். அப்போ அவர்கள் இடிக்க சொல்லியும் குரல் உடுக்கையில், இடிக்க வேண்டாம் என்றும் குரல் உடுக்கையில். உங்களுக்கு விளங்கிச்சா உங்களுக்கு? அதுதான் நழுவல் போக்கு. எனக்கு அந்த நழுவல் போக்கு இல்லை. இந்த இடத்துல என்ன விஷயம் இருந்தாலும் சொல்லிவிட்டு தான் போவேன். நழுவல் போக்கோட அரசியல் செய்கிறேன்னா அதை யாராலையும் செய்யலாம். உதாரணத்துக்கு சிறியர் எம்பியாலேயோ இல்லாட்டி கயந்திரமாக இருக்கும் எம்பியாலேயோ இப்படி காலங்காலமாகவே மனத்தை பாதிக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் மனக்குமுறல்களை ஒரு பகடக்காயாக பாவிச்சு அரசியல் செய்யலாம், கூவலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இல்லை, எங்களுடைய சமூகத்துக்கு என்ன தேவை, இப்போ சமூகத்துக்கு நாங்கள் இப்போ என்னத்தை அடிபட்டு கொடுக்கணும், காலப்போக்குள்ள என்னத்தில் மாற்றணும். நான் ஒரு முதலமைச்சராக வந்தால் வடக்கு கிழக்கில் வடக்குல என்னுடைய மாகாண சபையின் எல்லைக்குட்பட்ட இடங்களில் எனக்கு தெரியாமல் தனியார் காணிகளில் அடாத்தா விகாரிகள் கட்டுப்படாது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை எனக்கு. ஆனால் மசூதிகள் கட்டுறோம், சர்ச்சுகள் கட்டுறோம், அது மாதிரி விகாரிகளும் வந்து அவர்கள் காணியில் காசு கொடுத்து வேண்டி கட்டுறது யாருமே தடுக்கல. அது மதத்துக்கு எதிரானது நாங்கள் கதைக்க போனால். ஆனால் தனியாற்ற காணியில் அடாத்தா பிடிச்சி விகாரியை கடிக்க. அப்போ சில பேர் சொல்லிச்சுன்னா அப்போ உங்கள்ட காணியை கொடுங்கன்னு சொல்லி சில பேர் சொல்லிச்சுன்னா, இப்போ என்னுடைய காணியை அவர்கள் அடாத்தா பிடிச்ச அந்த நாளே நான் நீதிமன்ற வழக்குகளுக்கு போய் நான் சத்தியாகிரகம் இருந்து இந்த காணியை மீட்டிருப்பேனே ஒழிய நான் அதை போய் சைக்கிள் கட்சியிட்ட சொல்லி கூவ சொல்லி சொல்ல மாட்டேன். இப்போ அவர்கள்ட்ட என்ன பிரச்சனை சொன்னால், அவர்கள் கூவின விடயத்துக்குரிய காலமேலுமே கூவுறதானே சேவல் சூரியனை பார்த்து. இப்போ சூரியன் இல்லாமல் போயிடுச்சு. கூவுறது எங்கே எந்த பக்கம் பார்த்து கூவுறன்னு தெரியாமல் இப்போ இருட்டுக்கு இருந்து கூவ வேண்டிய எல்லாமே வந்துட்டு. அதான் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சுவாசனா கூவி கொண்டிருக்கார் காருக்குள்ள இருந்து, நான் ஒரு இனத்தின் கோடாளி காம்புன்னு சொல்லி. இனத்தின் கோடாளி காம்புன்றது நான் என்ன, நான் அபிவிருத்தி பற்றி கேட்கல. என்னுடைய அரசியலில் தேசியம் தான் உயிர் மூச்சு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. தேசியத்தை வேண்டதுக்குரிய வழி ஒன்று இருக்கு, தேசிய பாதையில் போகிறதுக்கு ஒரு வழி ஒன்று இருக்குது. சும்மா கூவணுமன்றதுக்காண்டி கூவி தேசியம் வராது. இது இருந்தால் பாய்க்கணும், இல்லாட்டி இருக்கிறவன்ட்ட பாய்க்க விடணும். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.